Audio Jungle.
Hello viewers, welcome to prabha'sTopicz. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு கிச்சன் வீடியோ தான். இது ஒரு சட்னி ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம வந்து முள்ளங்கி சட்னி தான் செய்ய போகிறோம். எல்லாருக்கும் மேக்ஸிமம் இது தெரிஞ்சிருக்கும். இது புதுசாக சமையல் கற்றுக்கிறவங்களுக்கு வந்து இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஓகே, வாங்க இதுக்கு என்ன பொருள் தேவைன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு முள்ளங்கி வந்து நல்லா இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. நான் வந்து எங்கள் வீட்டில் மூணு பேருக்கு தேவையான அளவுக்கு நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு தக்காளி, ரெண்டு பூண்டு, மூணு பச்சை மிளகா, கொஞ்சம் தோல் உளுந்து, கொஞ்சம் கடலைப்பருப்பு, வெங்காயம். இது வெங்காயம் வந்து ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இது இதுவே போதுமானது. இப்போ சட்டி அடுப்பில் வச்சாச்சு. சட்டி காஞ்சிருச்சு. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அடுப்பில் சட்டி வச்சாச்சு. சட்டியில் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். முதல்ல உளுந்து உளுந்து லேசாக வந்துட்டுருக்கு. அடுத்து கடலைப்பருப்பு, அது லேசாக பொரியட்டும். ரெண்டு பூண்டு, மூணு பச்சை மிளகா. ரொம்ப வதக்க வேண்டாம், ஏன்னா முள்ளங்கி வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்க வேண்டியிருக்கும். அப்போ அதோடு சேர்ந்து லாஸ்ட்டில் வரும்போது நல்லா வதங்கி வந்துடும். ஃபஸ்ட்லேயே ரொம்ப வதக்கிட்டோம்னா அதனுடைய சத்துலாம் நமக்கு கிடைக்காம போயிடும். ஒரு தக்காளி போட்டுறோம். இப்போ வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் வதங்கினா போதும், ரொம்ப வதக்க தேவையில்லை. ஏன்னா முள்ளங்கி கூட சேர்ந்து நல்லா லாஸ்ட்டில் வதங்கி வந்துடும். அதனால் லைட்டாக கொஞ்சம் பரட்டி விட்டால் போதும். இப்போ அடுத்தாக்கில் முள்ளங்கி சேர்க்கலாம். பார்க்க நிறைய இருக்க மாதிரி தான் இருக்கும் முள்ளங்கி, ஆனால் வதங்கிடுச்சுன்னா ரொம்ப இத்தனோண்டா போயிடும். நிறைய இருக்க மாதிரி தான் தெரியும். நல்லா இப்படி கிளறி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினோடனே காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் வதங்கணும். நம்ம எவ்வளோ போட்டோம் பாருங்கள். இப்போ இன்னும் எவ்வளோ வதங்கிருச்சு பாருங்கள். இன்னும் நல்லா வதங்கணும். இப்போது ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். நம்ம எவ்வளோ போட்டோம், எவ்வளோ தூரம் அமுது அப்படியே ரொம்ப வத்திருச்சு சுருங்கி. இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் எங்களுக்கு இவ்வளோ போதும், அதனால் நான் அவ்வளோ போட்டுக்கிறேன். இது ரொம்ப குயிக்காக செஞ்சிடக்கூடியது தான். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும். எப்போதும் ஒரே மாதிரி தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி அப்படின்னு போகிறதுக்கு இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இந்த முள்ளங்கி சட்னி வந்து காலையில் தான் சாப்பிடணும், நைட்லலாம் எடுத்துக்க கூடாது. செரிமான கோளாறுகள்லாம் வரும்னு சொல்லுவாங்க. அதனால் இது ஒன்லி காலையில் மட்டும்தான் சாப்பிட்றது.
போதும், அவ்வளோதான். இது நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை அடுப்பு அடுப்பு அமர்த்திட்டு அரைச்சிட்டு ஆற வச்சுட்டு அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். இப்போது அரைச்சாச்சு பாருங்கள், நல்லா திக்காக அந்த மாதிரி அரைச்சாச்சு. தாளித்து கொட்டியாச்சுன்னா அவ்வளோதான். நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.